நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் விஸ்வாவசு வருடத்தின் இரண்டாவது தமிழ் மாதமான வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது. வைகாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த வைகாசி மாதத்தோட கிரகநிலைகளை பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கக்கூடியவர். அப்படி ஒரு ராசிக்கு மாறும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. அப்படி ரிஷப ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துல சூரியன் வந்து ரிஷப ராசியில இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பாரு. செவ்வாய் வந்து கடக ராசியில இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. புதன் வந்து மேஷ ராசியில ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு ரிஷப ராசிக்கு போவாரு. அங்கேயுமே பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் வந்து மீன ராசியில பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மேஷ ராசிக்கு போக போறாரு. குரு வந்து மிதுன ராசிக்கு பேச்சாக போறாரு. சனி வந்து மீன ராசியிலையும், ராகு வந்து மீன ராசியில வைகாசி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போக போறாரு. கேது வந்து கன்னியில நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. இந்த கிரக நிலைகளோட மாற்றங்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் கிடைக்க போகுது, இந்த மாதத்துல என்ன மாற்றங்கள் நடக்கும், இந்த மாதத்துல எப்படி நம்ம எச்சரிக்கையா இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி விரிவாவே தெரிஞ்சுப்போம். சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த வைகாசி மாதத்துல கிரகநிலைகள் உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, உங்க ராசிநாதன் சூரியன் தொழில் ஸ்தானத்துல பலம் பெற்று செஞ்சிருக்கிறாரு பத்தாம் இடத்துல. இப்ப தொழில்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். சூரியன் வந்து பனித்துளி இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஈர்த்து வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவரா நமக்கு இருக்கிறார். அப்ப அது போன்ற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். தொழில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சூரியன் எப்படி வெளிச்சத்தை கொடுக்கிறாரோ அதே போல தொழில இந்த மாதத்துல நீங்க பிரகாசிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் ஜென்மத்திலேயே கேது இருக்கிறாரு. இனம் புரியாத கவலை அப்படிங்கிறது இருக்கும். நம்ம ராசிக்குள்ளேயே கேது வந்துட்டாரு. கேது அப்படிங்கிறவரு ஒரு விதமான மன சஞ்சலத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். விரக்தியும் விரயங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். இடமாற்றம் நாடு மாற்றம் செய்தவர்கள் கூட திரும்பவும் அதே இடத்துக்கு மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியிலெல்லாம் அதிக கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதத்துல வைகாசி மாதம் ரெண்டாம் தேதி ரிஷபராசிக்கு புதன் வராரு. அங்க இருக்கக்கூடிய சூரியனோட இணைஞ்சு புத ஆதித்ய யோகத்தையும் கொடுக்கிறாரு. பத்தாம் இடத்துல புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது இருக்கிறதால தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது வலுவடையுது. தனாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்துக்கு வரும் பொழுது தனவரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு கூட்டுத்தொழில் இருக்கிறவங்கெல்லாம் சக கூட்டாளிகளோடு இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். இல்லை அப்படின்னா அவர்களோடு அவர்களை விட்டு வெளிவந்து நம்மளே தொழில் நடத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து அந்த துறையில் சாதனை மிக்கவர்கள் பின்னணியாக இருப்பாங்க. அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா தொழிலில் வெற்றி அப்படிங்கிறது உண்டு உங்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அதிலிருந்து விடுபட்டு தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நேரம் இந்த வைகாசி மாதம். ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, எட்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு. அப்போ எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சனி மறைஞ்சிருக்கிறாரு சிம்மராசிக்காரர்களுக்கு. அதுலேயும் சற்று கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். சனி பகவானால் விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதிக முதலீடு போடும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட்டுத்தொழில் இருக்கிறவங்கெல்லாம் சக கூட்டாளிகளை முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து நடந்து போங்க. எதா எந்த விஷயமா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது. மீனத்தில் சஞ்சரித்துட்டு வந்த சுக்கிரன் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி மேச ராசியில் அடியெடுத்து வைக்க போகிறாரு. அப்போ பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குவார். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அதில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும் இந்த மாதத்தில். இல்லை அப்படின்னா சமரச பேச்சுவார்த்தையின் மூலமாக கூட உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறதே கிடைக்கும். இல்லையா அது கொஞ்சம் தான் இருக்குது, யாராவது ஒருத்தர் தான் வச்சுக்க முடியும் அப்படின்னா அதை ஒருத்தர்கிட்டயே கொடுத்துட்டு அதற்குண்டான பணத்தை வாங்கிக்கிட்டு அதன் மூலியமாக வரக்கூடிய பணத்தில் வேற ஒரு இடத்தை நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த மாதத்தில். அதே மாதிரி தொழிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி சிம்மராசிக்காரர்களுக்கு வெளிவட்டார வழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரு டீ கடைக்கு போனால் கூட அங்கே பத்து பேர் உங்களுக்காக இருப்பாங்க. தந்தை வழி உறவுல இருந்துட்டு வந்த பிரச்சனைகளும் தாயாரால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் குறையும் உங்களுக்கு. தாய் தந்தையரோடு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்தவங்க கூட இந்த மாதத்தில் ஒன்று சேருவீங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையுமே பெற்றோர்கள் வந்து சரி செய்து கொடுப்பாங்க. உங்களுக்கு பணிபுரியும் இடத்துல உயரதிகாரிகளோடு இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு குறைஞ்சு உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுறதுக்கு முன் வருவாங்க சிம்மராசிக்காரர்கள்லாம். வைகாசி மாதம் பத்தொம்போதாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் போறாரு. பதினோராயிரம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல புதன் சஞ்சரிக்க போறாரு. அப்போ உங்க ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் குருவோடு இணைஞ்சு சஞ்சரிக்கிறாரு. அப்ப எல்லா வழிகளிலுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய மாதம். மனக்கசப்பு நீங்க போகுது, தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க போகுது. வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் வேலைக்கு முயற்சி செய்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்திலிருந்து இந்த மாதத்துல அழைப்புகளும் வரும். பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் அப்படிங்கிறது நிறைவேறும். உங்களுக்கு நல்ல வரன் அப்படிங்கிறது கிடைக்கும். திருமண தடை நீங்கும். இதுவரைக்கும் நீச்சம் பெற்று கடகத்தில் சஞ்சரித்துட்டு வந்த செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளேயே வரப்போகிறாரு. அப்போ உங்கள் ராசிக்கும் யோகம் செய்யும் கிரகம் அப்படின்னா அது செவ்வாய். உங்கள் ராசியிலேயே வரும் பொழுது தன்னம்பிக்கையோடு பல காரியங்களை செய்து முடிக்க போகிறீங்க. எதிர்பார்த்த காரியங்களில் எளிதாக நடைபெறும். தடை தாமதம் அப்படிங்கிறது நீங்கும். இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுப்பாரு. வாகன பழுதுகள் அப்படிங்கிறது அதிகம் ஏற்படும். விரயங்கள் அப்படிங்கிறது அதிகம் வரலாம். சற்று கவனத்தோடு இருக்கணும். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் நரம்பு, எலும்பு, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் மருத்துவரிடம் சென்று அதற்குண்டான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கணும். வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளேயே கேது இருக்கிறாரு. அப்போ வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விபத்துகள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. பிள்ளையார் வழிபாடு உங்களுக்கு வந்து காரியங்களை ஜெயித்து கொடுக்கும். எப்பொழுதுமே உங்களுடைய அன்றாட பணிகளை தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகரை வழிபட்டுட்டு தொடங்குங்க. இங்கே எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கும். இழுபறியாக இருந்துட்டு வந்த நிலை கூட படிப்படியாக உங்களுக்கு மாறும். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வைகாசி மாதம். குடும்பத்திலையும் வெளிவட்டாரத்திலையும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. நீண்ட நாட்களாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வந்து நல்ல அனுகூலம் ஏற்பட்டாலும் அவ்வப்போது பெரிய முதலீடு போடும் பொழுதோ இல்லை பெரிய தொகையை கையாளும் பொழுதோ கவனமாக இருக்கணும். பணம் எந்த அளவு வருதோ அந்த அளவு செலவுகளும் ஏற்படும். அப்படிங்கிற பொழுது பணத்தை கையாளுகின்ற விதத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் அனைவருமே உத்தியோகத்திலையும் வியாபாரத்திலையும் இருந்துட்டு வந்த தடை நீங்கி சட்டென்று நடக்கக்கூடிய மாதம். முதலாளிகளிடமோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எடுத்த காரியங்களில் வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தில் ஆடம்பரமான வசதிகள் அப்படிங்கிறது பெருகும். குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையெல்லாம் அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்க கூட அவங்களுடைய தவறை உணர்ந்து திரும்பி வந்து உங்களுடைய பேசுவாங்க. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவாங்க. சகோதரர்களால் ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். பணியாளர்களுக்கெல்லாம் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த கெட்ட பெயர் அப்படிங்கிறது நீங்க போகுது. பங்கு வர்த்தகத்தின் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் தொழில் அப்படிங்கிறது விருத்தி அடையும். உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன செலவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் தன்னம்பிக்கையும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.